Welcome to Sudhandira aarees channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொல்காப்பியம் கூறும் செய்யுள் உறுப்புகள் 34. அந்த 34 செய்யுள் உறுப்புகள் என்னென்ன அப்படின்றத தான் நாம் இந்த இதில் பார்க்க போகிறோம். மாத்திரை, எழுத்து, அசை, சீர், அடி, யாப்பு, மரபு, தூக்கு, தொடை, நோக்கு, பா, அளவு, திணை, கைக்கோள், கூற்று, கேட்போர், களன், காலம், பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள், துறை, மாட்டு, வண்ணம், அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.